மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பாடம் பகுதி 2, அதே இயல் 7ல் துணை பாடம், பக்க எண் 138 தலைமை பண்பு. இப்போ கதையை பார்க்கலாம். செந்தூருங்கிற ஒரு சிற்றூர், அதில் வேம்பன்னு ஒருத்தர் வாழ்ந்து வந்தார். அவர் தான் அந்த ஊர் தலைவர். அந்த ஊரை முன்னேற்றணுங்கிறதுக்காண்டி நிறைய பேரை தேடி போய் பொருளுதவியெல்லாம் வாங்கினார். பல திட்டங்களை செயல்படுத்தணுன்ட்டு திறமையான நிர்வாகி ஒருத்தரை அந்த ஊருக்கு நியமிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தார். இந்த செய்தியை ஊர் மக்களுக்கு முரசறைஞ்சு அறிவித்தார். முரசறைஞ்சுனா என்னது? தண்டோரா போட்டு தெரிவித்தார். அந்த ஊரை சேர்ந்த பாலன், பூவண்ணன் இந்த ரெண்டு பேருமே பொறுப்பை நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு முன் வந்தாங்க. இந்த ரெண்டு பேரில் யாரை தேர்ந்தெடுக்கிறது? இதை தலைவர் யோசிக்கிறாரு. யோசித்து ஒரு முடிவுக்கு வராரு. மக்கள் மேலே யார் உண்மையான அன்பு வச்சுருக்காங்களோ, அவங்களுக்கு தேவையானதெல்லாம் யார் செய்கிறாங்களோ அவங்க தான் சரியான நிர்வாகத்திறமை உடையவங்க. இதை தெரிஞ்சுக்கிடணும்னா அவங்களுக்கு போட்டி வைக்கணும். 3 போட்டி வைக்கிறாரு தலைவர். அது என்னென்ன போட்டி? 1, மக்களுக்கு பிடிச்சவங்களாக இருக்கணும். ரெண்டாவது, சமூக பொருளாதார முன்னேற்றத்தை மேம்படுத்தணும். மூணாவது, மக்கள்கிட்ட பரிவு காட்டணும், அதாவது கருணை காட்டணும். இந்த 3 போட்டியில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் இந்த தலைமையை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. பாலனும் பூவண்ணனும் 2 பேருமே போட்டியில் கலந்துக்கிறாங்க. மொத போட்டிக்கு பாலன் என்ன செய்கிறாரு? ஊர் மக்களுக்கெல்லாம் சுவையான விருந்து படைக்கிறாரு. மக்களுக்கெல்லாம் சந்தோஷம். பூவண்ணன் என்ன பண்ணுறாரு? கொஞ்சம் பேரை தேர்ந்தெடுத்து தொழில் சம்மந்தப்பட்ட பயிற்சியெல்லாம் அளிக்கிறாரு. ரெண்டாவது போட்டி, பாலன் அந்த ஊர் மக்களுக்கு தாங்கிட்ட இருக்கிற செல்வங்களை பூரா பிரித்து கொடுக்குறாரு. பாலன் மேலே மக்களுக்கு அளவு கடந்த நம்பிக்கை ஏற்படுது. ஆனால் பூவண்ணன் என்ன செய்கிறாரு? தான் தேர்ந்தெடுத்த திறமைசாலிகளுக்கு பூரா கல்வி கூட மற்ற கலைகளையெல்லாம் கற்றுக் கொடுக்குறாரு. அடுத்தது மூணாவது போட்டி, மக்கள்கிட்ட பரிவு காட்டணும் இல்லையா? அதை ஒத்துக்கிட்டு 2 பேருமே போகிறாங்க. மறுநாள் பாலன் சிந்திச்சுக்கிட்டே நடந்து போகிறாரு. அந்த வழியில் வயசான பாட்டி ஒருத்தவங்க மரத்தடியில் படுத்திருக்காங்க. தம்பி, என்னை தூக்கி விடு, என்னால் எழுந்திருக்க முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அவசர வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாலன் வேகமாக போயிடுறாரு. கொஞ்ச நேரம் கழித்து அந்த வழியாக பூவண்ணன் வர்றாரு. அந்த வயதான பாட்டி பக்கத்தில் போய் என்ன வேணும் பாட்டி அப்படின்னு கேட்குறாரு. அந்த பாட்டி, தம்பி என்னை தூக்கி விடு அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. உடனே பக்கத்தில் போய் அவரை தூக்கி உட்கார வச்சு பாட்டியோட களைப்பை போக்குறதுக்காண்டி சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுக்குறாரு. வாங்கி கொடுத்துட்டு போயிடுறாரு. மறுநாள் ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி இருக்காங்க கூட்டமாக. மக்கள் எல்லாருமே பாலன் தான் இந்த நிர்வாக திறமைக்கு ஏற்றவர் அப்படின்னு முணுமுணுப்பாக பேசிக்கிறாங்க. பூவண்ணன் அமைதியாக நின்றுட்டு இருக்காரு. ஊர் தலைவர் ரெண்டு பேர் செயல்களையும் கேட்குறாரு. பாலன் சொல்கிறான், மக்களுக்கு உணவு வழங்கியது, செல்வத்தை கொடுத்தது, எல்லார்கிட்டையும் அன்பாக பழகிறது எல்லாத்தையுமே சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தமக்கு அப்பதவி கிடைத்தால் நல்லா பார்த்துக்கிடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. பூவண்ணன்கிட்ட கேட்குறாரு. பூவண்ணன் சொல்கிறாரு, திறமைசாலிகளை எல்லாம் தேர்ந்தெடுத்து கல்வி கூட தனியாக தொழில் செஞ்சு பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்காண்டி பயிற்சி கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறாரு. அப்புறம் கற்ற கலைகளை எல்லாமே மற்றவங்களுக்கு சொல்லித்தர்றதுக்கு ஏற்பாடு செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறாரு. ரெண்டு பேரோட கருத்துக்களையும் கேட்ட ஊர் தலைவர், மக்களோட இப்போதைய தேவைக்கு பாலன் கொடுக்குற உணவும் செல்வமும் பயன்படலாம், அதை பகிர்ந்து கொடுக்க நினச்சதில் மகிழ்ச்சி தான். ஆனால் எதிர்கால தேவை என்ன? மக்கள் முன்னேற்றம், சமூக முன்னேற்றம், இதுக்கெல்லாம் கல்வி அறிவு மிகவும் முக்கியம். அதனால் இந்த நிர்வாக திறமைக்கு ஏற்றவர் பூவண்ணன் தான் அப்படின்னு சொல்கிறாரு. மக்கள்கிட்ட ஒரே சலசலப்பு, அவங்களா பேசிக்கிறாங்க. இவர் கூறியதை மக்கள் ஏற்றுக்கிடலை. அதை புரிஞ்சுக்கிட்ட ஊர் தலைவர் கொஞ்ச நேரம் பொறுங்க, இந்த வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. கொஞ்ச நேரம் கழித்து பாலன் பூவண்ணன் இந்த ரெண்டு பேர்கிட்டையுமே உதவி கேட்ட அந்த பாட்டி வர்றாங்க. கூடி இருக்கிற அந்த மக்கள் நடுவில் பாட்டி தள்ளாடி வரும்போது கீழே விழ போகிறாங்க. அப்போ பூவண்ணன் ஓடியே போய் பிடிச்சிடுறாரு பாட்டியை. பாட்டியை பிடிச்ச உடனே பாட்டி என்ன பண்ணுறாங்க, தன்னோட வேஷத்தை கலைச்சிடுறாங்க. அந்த வேஷத்தை கலைச்ச பாட்டி வேற யாருமே கிடையாது, அந்த ஊர் தலைவர் தான். மக்கள் எல்லாருமே சேர்ந்து பூவண்ணனை சிறந்த நிர்வாகின்னு ஏன் ஊர் தலைவர் தேர்ந்தெடுத்தாரு அப்படின்னு இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ உண்மையை தெரிஞ்சுக்கிட்டீங்களா? எதிர்கால சிந்தனை, சமூக பொருளாதார முன்னேற்றம், மக்கள்கிட்ட பரிவு காட்டுற தன்மை, இது எல்லாத்துக்குமே தகுதியானவர், சிறந்த நிர்வாக திறமை உடையவர் யார்? பூவண்ணன் தான் அப்படின்னு சொல்கிறாரு ஊர் தலைவர். இந்த திறமை எல்லாமே பூவண்ணன்கிட்ட இருக்குது. ஊர் தலைவரோட இந்த முடிவை மக்கள் எல்லாருமே சந்தோஷமாக ஏற்றுக்கிறாங்க.
பாடத்தை நீங்களும் ஒரு தடவை வாசித்து பாருங்கள், சரியா? இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது இலக்கணம். இலக்கணத்தில் இணை சொற்கள் பக்க எண் 141. இணைப்பு சொற்கள் ஏற்கனவே பார்த்துருக்கோம். இணைப்பு சொற்கள் வேற, இணை சொற்கள் வேற. இணைப்பு சொற்கள்ங்கிறது வாக்கியத்தை இணைக்கிறது. அதனால், அப்படியானால், ஆனால் அப்படின்னு இணைக்கும் போது பயன்படுத்துவோம். ஆனால் இணை சொற்கள் நம்ம பேசும்போதும் எழுதும் போதும் இயல்பாகவே இந்த சொற்களை பயன்படுத்துவோம். ஒவ்வொன்றுமே ரெண்டு ரெண்டு சொற்களாக வரும். ஆனால் அடுக்கு தொடரோ இரட்டை கிளவியோ கிடையாது. இணை சொற்கள், அதாவது இணைமொழி சொற்கள்னு சொல்லுவோம் இதை. உதாரணத்துக்கு பச்சை பசேல்னு இருக்குது, வெள்ளை வெளேன்னு இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். இந்த இணை சொற்களில் 3 வகை இருக்குது. நேரிணை, எதிரிணை, செரியிணை. இணை சொற்கள் 3 வகையாக வரும். நேரிணைங்கிறது கண்ணும் கருத்துமாக, ஈடும் எடுப்பும் இந்த மாதிரி சொல்கிறது. எதிரிணைங்கிறது ஆப்போசிட்டாக சொல்கிறது. இரவும் பகலும், அங்கும் இங்கும், வெற்றி தோல்வி இந்த மாதிரி சொல்கிறது. செரியிணை அப்படிங்கிறது அடுக்கடுக்காக, சின்னஞ்சிறிய, வெள்ளை வெளையரென, பச்சை பசேலென அந்த மாதிரி வரும். உதாரணத்துக்கு 142வது பக்கத்தில் கீழ்காணும் தொடர்களில் பொருத்தமான இணை சொற்களை தேர்ந்தெடுத்து நிரப்புக. ஆன்சர் கொடுத்துருக்காங்க. அதை சரியான இணை சொற்களை பயன்படுத்தி நம்ம நிரப்பணும். பானைகள் டேஸ் வைக்கப்பட்டிருந்தன. பானைகளை எப்படி வைப்போம்? அடுக்கடுக்காக. பானைகள் அடுக்கடுக்காக வைக்கப்பட்டிருந்தன. அடுத்தது, நேற்று வரை டேஸ் போல் இருந்தவர்கள் இன்று நட்புடன் பழகுகிறார்கள். நேற்று வரை கீரியும் பாம்பும் போல் இருந்தவர்கள்
இன்று நட்புடன் பழகுகிறார்கள். அடுத்தது, தேர்வில் டேஸ் படித்ததால் நான் வகுப்பில் முதலாவதாக வந்தேன். தேர்வில் கண்ணும் கருத்துமாக படித்ததால் நான் வகுப்பில் முதலாவதாக வந்தேன். அடுத்தது, வாழ்வில் டேஸ் உண்டு, அதனை கண்டு நாம் சோர்வடையக்கூடாது. வாழ்வில் இன்பமும் துன்பமும் உண்டு, அதனை கண்டு நாம் சோர்வடையக்கூடாது. அடுத்தது, மன்ற விழாக்களில் எங்கள் ஆசிரியரின் பேச்சு டேஸ் இருக்கும். எப்படி இருக்கும்? ஈடும் எடுப்புமாக.
அடுத்த பயிற்சி பக்க எண் 143 விடுபட்ட இடங்களில் உரிய எதிரிணை சொற்களை கண்டறிந்து எழுதுக. ஒன்று விடை கொடுக்கப்பட்டிருக்கு. இன்பமும் இன்பமும் துன்பமும். அடுத்தது அன்றும் அன்றும் இன்றும், அங்கும் இங்கும், உயர்வும் தாழ்வும், விண்ணும் மண்ணும். புத்தக பயிற்சி எல்லாமே புத்தகத்தில் எழுதிட்டு 142வது பக்கத்தில் கற்பவை கற்றபின் ஒரு 3 வினா கொடுத்துருக்காங்க. நீங்கள் படிக்கும் நூல்களிலிருந்து இணை மொழிகளை தொகுக்க.
இந்த புத்தகத்தில் இருக்கிறது தான் எழுதணுங்கிறது கிடையாது, நாமும் தெரிஞ்ச இணைமொழி சொற்களை எழுதலாம். அருமை பெருமை, அன்றும் இன்றும், ஆடிப்பாடி, ஆடல் பாடல், இங்கும் அங்கும், உற்றார் உறவினர், எலும்பும் சதையும், கள்ளம் கபடம், சட்டதிட்டம், துணிமணி, நாளும் கிழமையும், நல்லது கெட்டது. இந்த மாதிரி வேறு சில வார்த்தைகளை கூட நீங்கள் எழுதலாம். அடுத்த வினா, இணைமொழிகளை பயன்படுத்தி சிறு உரையாடல் ஒன்று எழுதுக. உரையாடல் உங்கள் இஷ்டத்துக்கு எழுதலாம், எது வேணாலும். உதாரணத்துக்கு ஒரு விழாவில் ஆடல் பாடல் நிகழ்ச்சி உண்டு. அப்புறம் ரெண்டு பேர் பேசுகிற மாதிரி ஒரு கான்வர்சேஷன் மாதிரி எழுதலாம். அதனால் அதுக்கு தேவையான ஆடை அணிகலன்கள் கொண்டு வரணும். இந்த மாதிரி ரெண்டு பேர் பேசுகிற மாதிரி நீங்களாக எழுதி பாருங்கள். அடுத்து இணைமொழிகள் வருமாறு 5 தொடர்களை எழுதுக. இணைமொழி சொற்களை பயன்படுத்தி ஒரு 5 தொடர் என்ன எழுதலாம்? நான் தேர்வுக்கு இரவும் பகலும் கண் விழித்து படித்தேன். மணமக்களை சீரும் சிறப்புமாய் வாழ்கவென வாழ்த்தினர். அடுத்தது எங்கள் ஊர் சந்தையில் சட்டி பானை விற்கின்றனர். இதெல்லாம் எழுதலாம். வேலை செய்ய சோம்பேறித்தனம் கொண்டு சாக்கு போக்கு சொல்லக்கூடாது. சாக்கு போக்கு அப்படிங்கிறது இணைச்சொற்கள். பள்ளி ஆண்டு விழாவில் ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடந்தது. இந்த மாதிரி ஏதோ ஒரு 5 தொடர்கள் எழுதணும். சரியா? அடுத்தது 144வது பக்கத்தில் புத்தக பயிற்சி ரிவிஷன். ஏற்கனவே எழுதியாச்சு, எழுதாதவங்க எழுதிக்கோங்க. ஒன்றாவது பொருளுதவி. இந்த வார்த்தையை வச்சு ஒரு வாக்கியத்தை உருவாக்கணும். இப்போ புயல் வெள்ளத்தில் பாதிப்படைந்த மக்களுக்கு நாங்கள் பொருளுதவி செய்தோம். இந்த மாதிரி எழுதலாம். அடுத்தது திறமைசாலி. இந்தியாவில் மென்பொருள் திறமைசாலிகள் உலகெங்கும் பணியாற்றுகின்றனர். அடுத்தது நம்பிக்கை. நாம் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை கொண்டு உழைக்க வேண்டும். அடுத்து ஆராய்ச்சி. பல ஆண்டுகள் ஆராய்ச்சியில் உருவானது இந்தியாவின் செயற்கைக்கோள். அடுத்து வான்புகழ். திருவள்ளுவர் வான்புகழ் வள்ளுவர் என்று போற்றப்படுகிறார். அடுத்த பயிற்சி, பொருத்தமான சொற்களை கொண்டு தொடரை முழுமையாக்குக. கொடைத்திறத்தில் சிறந்தவர் வல்வில் ஓரி. மக்களுக்கு அறுசுவை விருந்தளித்தவர் பாலன். மூணாவது திறமைசாலிகளை தேர்ந்தெடுத்தவர் பூவண்ணன். இசை பாடல்களை பாடுபவர் பாணர். ஐந்தாவது மூதாட்டி போல் வேடமிட்டவர் ஊர் தலைவர். அடுத்த பயிற்சி 145வது பக்கத்தில் சரியான எழுத்தை தேர்ந்தெடுத்து எழுதுக.
இல் இல் வேறுபாடு. வல்வில் ஓரி வாரித்தரும் வள்ளல். எந்த லா வந்திருக்கோ அதே இல்லு போடணும். அடுத்த இல் வந்து மேல் நோக்கி இல். ரெண்டாவது பாணரே உம் வறுமையை போக்குவது என் பொறுப்பு. இதில் பெரிய ரூ போடணும் முதல்ல இருக்கிறது. அடுத்தது களிரும் கொடையாய் நல்கும் வான் புகழ் வல்வில் ஓரி. வான், வானத்துக்கு 2 சுழி எண் வரும். புகழுக்கு சிறப்பு இல். அடுத்தது மக்களுக்கு பாலன் மீது அளவற்ற நம்பிக்கை. எந்த ரா இருக்கோ அதை இற்று போடணும் முதல்ல இருக்கிறது. அடுத்து பூவண்ணன் மூதாட்டிக்கு உணவு கொடுத்தான். 3 சுழி நா போடணும். அடுத்த பயிற்சி சொல்லிலிருந்து புதிய சொல் உருவாக்குதல். கொடுக்கப்பட்ட சொற்களையும் குறிப்புகளையும் கொண்டு புதிய சொல் உருவாக்குக. விடுகதை. மரத்திற்கு ஆதாரம். மரத்திற்கு ஆதாரம் என்னது? விதை. இதில் இருக்கிற 2 எழுத்தை எடுத்து புதிய சொல் உருவாக்கியிருக்காங்க. அடுத்து திருநெல்வேலி. பயிர்களை பாதுகாக்கும். பயிர்களை பாதுகாப்பது எது? வேலி. வேலி பயிர்களை பாதுகாக்கும். நகர்ப்புறம். விரலின் மணிமகுடம். விரலின் மணிமகுடம் எது? நகம். அடுத்தது இமயமலை. உண்கலம். உண்கலம்ங்கிறது என்னது? இலை. அடுத்து உருண்டை. நமது அடிப்படை தேவைகளுள் ஒன்று. அடிப்படை தேவை என்னது? உடை. அடுத்த பயிற்சி சொற்களை கொண்டு புதிய தொடர்களை உருவாக்குக. ஏற்கனவே ஒன்று கொடுத்துருக்காங்க. மதிவாணன் பலம் மிக்கவன். காற்றடித்தால் மரத்திலிருந்து பழம் விழுந்தது. இந்தெல்லாம் வேற, இந்தெல்லாம் வேற. ஒரே வார்த்தையை வச்சு 2 வாக்கியங்களை உருவாக்கணும். இந்த மரம் உயரமாக உள்ளது. அதே பெரியராக கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நம்ம என்ன எழுதலாம்? தமிழர்களின் மரம் பற்றி புறநானூறு கூறுகிறது. அந்த மாதிரி எழுதலாமா? அடுத்தது நிலா தன் கையில் வளை அணிந்திருந்தாள். வளை, இந்த லை போட்டால் வளையல். வளை கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நம்ம ஒரு தொடர் உருவாக்கணும். அடுத்த வலை வந்து மீன்கள் வலையில் சிக்கின அப்படி எழுதலாம். அடுத்தது சூரியனிலிருந்து ஒளி கிடைக்கிறது. அந்த ஒளி வந்து வெளிச்சம். அடுத்தது கோவில் மணி ஒலி கேட்கிறது. இந்த ஒளி வந்து சப்தம். அடுத்து பரிமளா கடையில் வெல்லம் வாங்கினாள். வெள்ளங்கிறது அச்சு வெல்லம். அடுத்த வெள்ளம் வந்து சென்னையில் நேற்று பெய்த மழையில் வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. அந்த மாதிரி எழுதலாம். அடுத்து குறுக்கெழுத்து போட்டி. பக்க எண் 146 ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க. அதிலிருந்து எழுத்துக்களை கண்டுபிடிச்சி எழுதணும். முதல்ல இடமிருந்து வலம். அறிவியல் அறிஞர்கள் செய்வது என்னது? ஆராய்ச்சி. இரக்கம் என்ற சொல்லை இப்படியும் கூறலாம், பரிவு.
அடுத்து வலமிருந்து இடம். உலகின் மற்றொரு பெயர் தரணி. மக்களை காப்பவர் வேந்தன். நவதானிய வகைகளுள் ஒன்று கம்பு. அடுத்து மேலிருந்து கீழ். அரசரின் ஆலோசகர் அமைச்சர். கொல்லிமலை நாட்டின் அரசன் வல்வில் ஓரி. அடுத்து கீழிருந்து மேல். இது வந்திட பத்தும் பறக்கும் பசி. விரைந்து என்ற சொல்லின் எதிர்ச்சொல் மெதுவாக. இதை கேட்டால் மனம் மயங்கும் இசை. இதை முழுவதும் நிரப்பிடுங்க. அடுத்து ஒர்க் ஷீட் பார்க்கலாம்.
ஒர்க் ஷீட்டு வழக்கம் போல் A4 ஷீட்லேயே எழுதுங்க. மொதல் ரோமன் லெட்டர் சரியான இணைச்சொற்களை எழுதுக. இணைச்சொற்கள் ஏற்கனவே இன்றைக்கி பார்த்தோம் இல்லையா இலக்கணத்தில், அதான் வரிசையாக கொடுத்துருக்கு. ஒன்றாவது மக்கள் டேஸ் டேஸ் என வாழ்ந்தனர். ரெண்டாவது நாம் டேஸ் டேஸ் பெற வேண்டும். அடுத்தது பாரதியார் டேஸ் எங்கள் சாதி என்றார். நான்காவது வாழ்வு டேஸ் நிறைந்ததாகும். ஐந்து தாய் குழந்தையை டேஸ் வளர்த்தாள். ஆறாவது சண்டையில் டேஸ் கிடைக்கும். அடுத்து ஏழாவது காவலர்கள் திருடனை டேஸ் பிடித்தனர். அடுத்தது குழந்தை டேஸ் ஓடி விளையாடியது. இப்போ உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்கிறேன். மக்கள் சீரும் சிறப்புமாக வாழ்ந்தனர். அடுத்து ரெண்டாவது நாம் டேஸ் பெற வேண்டும், நாம் பேரும் புகழும் பெற வேண்டும். அடுத்தது எதிர்ச்சொல் எழுதுக. ஒன்றாவது இன்பம், அடுத்தது வாழ்வு, மூணாவது வெற்றி, நாலாவது நண்பன், ஐந்தாவது உயரம். அடுத்த பயிற்சி வாக்கியங்களை வரிசைப்படுத்துக. மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க, அதை சரியாக எடுத்து எழுதணும். ஒன்றாவது என்னது? மலர் உணவு அருந்தினாள். அது ஒன்றாவதாக வராது. ஒன்றாவது என்ன வரும்? மலர் காலையில் எழுந்தாள், அதுக்கப்புறம் அவள் பல் துலக்கி பின் குளித்தாள், அதுக்கடுத்து மலர் உணவு அருந்தினாள், அடுத்தது சீருடை அணிந்து பள்ளிக்கு சென்றாள், அடுத்து அவள் பள்ளியில் கல்வி கற்றாள், அடுத்து மாலையில் வீடு திரும்பினாள். இந்த மாதிரி வரிசையாக எடுத்து எழுதணும். விடையை மட்டும் A4 ஷீட்டில் எழுதுனா போதும். அடுத்தது சொற்களை கொண்டு புதிய தொடர் உருவாக்குக. வாக்கியங்களில் அமைத்து எழுதுக எழுதுவீங்க இல்லையா புத்தகத்தில், அது மாதிரி. ஒன்றாவது பெருமை. பெருமை அந்த வேர்டை வச்சு ஒரு வாக்கியத்தை உருவாக்கணும். பாரதி தமிழகத்தில் பிறந்தது நமக்கு பெருமை. அடுத்து பாடல், நாடகம், தோட்டம், பரிசு. இந்த ஐந்தையும் இதே மாதிரி எழுதிருங்க. விடை பின்னாடி கொடுக்கப்பட்டிருக்கு, எழுதிட்டு அதுக்கப்புறம் சரி பார்த்துக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.